ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்மக்கிட்ட இருக்குது. வெறும் 700 ரூபாய்க்கு ஒரு மாதம் வாரண்டியோட யூஎஸ் அக்கௌண்ட் கிடைக்கும். ப்ராக்ஸியும் பார்த்தீங்கன்னா high quality high performance proxy, USA proxy. 450 ரூபா ஒரிஜினல் ரேட்டு. ஆனால் நம்மக்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னா வெறும் 300 ரூபா தான். 150 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 300 ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ ரெண்டுமே சேர்த்து 1000 ரூபாய்க்குள்ளாரே உங்களுக்கு வந்து யூஎஸ் அக்கௌண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு கிடைக்கும். வேணுங்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன், நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் என்கிட்ட தனியாக கான்டாக்ட் பண்ணலாம். ப்ராக்ஸி தனியாக வேணுனாலும் ப்ராக்ஸியும் வாங்கிக்கலாம், அதே 300 ரூபா தான். மந்த்லி மந்த்லி ரெனியூல் பண்ணுறதுக்கு என்கிட்ட நீங்கள் அமௌண்ட்டு ஜிபே பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெனியூல் பண்ணி விட்ருவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இந்த சர்வே எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் யூசேஜ். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். Interest in building sustainability, sorry, interest in building sustainability அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. Give us your opinion about sustainability initiatives at your firm. இது வந்து ரெண்டு நாளில் எக்ஸ்பயர் ஆகும்னு போட்டிருக்கு. ரிவார்டு வந்து 5 சென்ட் தான். டோட்டல் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு 900 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அவ்வளோ நிமிஷம் தேவைப்படாது. இது வந்து ரொம்ப, அதாவது 5 டேஸ்க்கு முன்னாடியே வந்து வந்துருச்சு. பட் வந்து யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் சில சர்வேலாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. சில சர்வே வந்து உள்ள லைவில் வந்து ஓப்பனில் இருக்கும். இந்த சர்வே வந்து 5 டேஸ் ஆனதுனால ஒரு வேளை எக்ஸ்பயர் ஆனாலும் ஆகிருக்கலாம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த லிங்க்குள்ளே போயிட்டு நான் பார்க்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ஒரு வேளை இந்த சர்வே வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சர்வே வந்து நான் அந்த லிங்க்கை வந்து நான் போகிறேன். ஸோ இந்த லிங்க்கை வந்து கொடுத்தாச்சு, கொடுத்து என்ட்ரு அடிக்கிறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விசன்ஸ் ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த பேஜில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ் வந்திருக்கு. Thank you for taking part of our survey today. We really appreciate your help to and are interested in what you have to say. We will begin by asking you few questions to ensure you meet the criteria to participate in this market research study. இது வந்து ஒரு மார்க்கெட் ரிசர்ச் ஸ்டடி தான். So please click next continue. நெக்ஸ்ட்டுங்கிற button click பண்ண சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளிக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து in which country do you live, எந்த கண்ட்ரியில் வந்து நீங்கள் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து இந்தியாவில் இருக்கனால அதருங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். நம்ம வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இந்தியா கிடையாது. ஸோ அதர் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம்.
நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sorry you don't qualify to take this survey. ஏன் அப்படி வருது அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்க கண்ட்ரீஸ்க்கு மட்டும்தான் வந்து அவைலபிள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் யூஎஸ் அக்கௌண்ட் வாங்கினீங்க அப்படின்னா இந்த இருந்துச்சு அப்படின்னா இந்த சர்வே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சர்வே நிறையா வருது. யூஎஸ் அக்கௌண்ட்டில் சர்வே நிறையா வருது. சர்வே வரலன்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக யூஎஸ் அக்கௌண்ட்டில் சர்வே வருது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கும் தனியாக ஸ்பெசிஃபிக்காகவும் வருது, யூஎஸுக்கும் தனியாக ஸ்பெசிஃபிக்காக வருது, மொத்தமாகவும் வருது. அதாவது இந்தியாவில் இருக்கவங்களும் செய்யலாம், யூஎஸில் இருக்கவங்களும் செய்யலாம், எந்த கண்ட்ரிலேருந்து வேணாலும் செய்யலாங்கிற சர்வேவும் வரும். ஏன்னா இப்போது வந்து என்ன சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சர்வே மட்டும் பண்ணி ஒரு நாளைக்கு குறைஞ்சது $5 பண்ணுறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து வேறு எந்த ஒர்க்கும் நமக்கு வந்து செய்கிறதுக்கு ரெகுலராக இருந்தாலும் நமக்கு வந்து கேட்ச் ஆகிறதில்ல. ஸோ அதனால் நமக்கு எது கிடைக்குதோ அதை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கேட்ச் ஆகாத ஒரு வேலையை வச்சுக்கிட்டு கேட்ச் ஆகணும் கேட்ச் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கிறத விட நம்ம எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறது தான் நல்லது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா இந்தியன் அக்கௌண்ட் நான் வச்சுருக்கேன். ஒர்க்கு வந்து ரொம்ப டல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு $5 வந்துடுது, $5 $6 வந்துடுது. இதை நான் பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்கனால எனக்கு பெருசாக ஒரு இதாக தெரியறதில்ல. இதே வந்து மெயினாக உட்காந்து பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து யூஎஸ் அக்கௌண்ட் வாங்குறீங்களோ மெயின் ஜாப் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மெயின் ஜாப்பை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா இதை நம்பிட்டு நீங்கள் வந்து மெயின் ஜாப் விடுறதுக்கு விட்றாதீங்க. விட்டிங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாகி போயிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்ட் டைம் ஜாப் தான். பார்ட் டைம் ஜாப்க்காக தான் வந்து இந்த அக்கௌண்ட்டு நிறைய பேர் வாங்குறாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்கி செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இன்னொரு ஆப்ஷன் வந்து சிலர் தராங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அக்கௌண்ட் வாங்குறீங்க, 1 மந்த்து வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்குறீங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து செட் ஆகலை, எனக்கு வந்து இப்போ ஒர்க்கே கேட்ச் ஆகலைங்க ப்ரோ, ஒர்க்கே வரலைங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரிட்டன் எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்கும்போது ஃப்ரெஷ் அக்கௌண்ட் வாங்குறீங்களா, அந்த ஃப்ரெஷ் அக்கௌண்ட் வாங்கும்போது ஹிட் ஒன்றும் போட்டிருக்க மாட்டாங்க, 0 ஹிட்ஸ் தான் இருக்கும். நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க, செய்ய ஆரம்பித்து அப்ரூவ் ஆகும். அப்ரூவ் ஆகி 99% 100% இருந்தால் பிரச்சனை இல்லை. இதே வந்து 99%க்கு உள்ளே போச்சு அப்படின்னா அவங்க வந்து ரிட்டன் எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிஜெக்ஷன் ரேட் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து மற்றவங்க வாங்குறதுக்கும் ஒரு பெனிஃபிட் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரிட்டன் வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து பாதி ரேட் வந்து 50% டிஸ்கவுண்ட் பண்ணி பாதி ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் விஷயம் சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.